ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை எளிமையை வியத்தல் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் சாகா கல்வியிலே தலை காட்டி கொடுத்தீர், தடையறியா கால் காட்டி தரம் பெறவும் செழித்தீர், மா காதல் உடையவரை மனம் கனிவித்து அழியா வானமுதும் மெய்ஞான மருந்தும் உண்ண புரிந்தீர், போகாத புனலே சுத்த உடம்பினராம் புண்ணியரும் நன்னிய பொதுநிலையும் தந்தீர், நாகாதிபதிகளும் நின்றேத்த வளர்க்கின்றீர், நடராஜரே நமக்கு ஏது செய்வேனோ என்று நம் பெருமான் இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் அகவலிலே தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாவது வரியில் பொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் பாடலில் கொல்லாமை விரதமென கொண்டாரை தல்லானை குலைபுலை தள்ளாதாரை தழுவானை என்கின்றார். மேலும் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் பாடலில் உயிர்கொலையும் புலைபசிப்பும் உடையவர்களெல்லாம் உறவினத்தர் அல்லர், அவர்கள் புறவினத்தார் என்கின்றார். மேலும் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் பாடலில் கொலை புரிவார் தவிர மற்ற எல்லாரும் எனது குலத்தாரே, நீ எனது குலத்து முதல் மகனே என்கின்றார். மேலும் ஐயாயிரத்தி முப்பத்தைந்தாம் பாடலில் புலையும் கொலையும் நெ தவிர்த்த நெறியை புனிதர் மதிக்கவே எனவும், மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தேழாம் பாடலில் நெடும் காம கடலை நீந்தும் வகையறியேன் எனவும், ஐயாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் பாடலில் காம கடலை கடந்து வெகுளி கடலை நீந்தினேன் எனவும், ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலாம் பாடலில் கோபமும் காமமும் குடிகெட்டு போயிற்று எனவும், வடலூர் சத்தியஞான சபையில் வெளியே எல்லோரும் அறியும் வண்ணம் அறிவிப்பலகை உள்ளது. புலையும் கொலையும் தவித்தோர் உள்ளே புகுதல் வேண்டும். நம் பெருமான் இயற்கை நியதி ஆணியல் பெண்ணியல். உலகியல் பொருள் வந்தா இன்பம் வேண்டும், வம்சம் வேண்டும் என அறிந்தவர் இறைவன் திருவுள்ளப்படி திருமணம் புரிந்தார். செய்து தொட்டனை அன்றி கலப்பினேன் என்கின்றார். ஆனால் நமக்கு உலகியலார் குழந்தை குறித்த காலத்தில் கூடலாம். சுத்த சன்மார்க்கத்தில் விருப்ப அதிதீவிர பக்குவ விருப்ப நன்முயற்சி உடையவர் காம குரோதம் ஏற்படும் போது ஞான அறிவால் தடுத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர் என்று கூறியவர் நம் பெருமான் பனிரெண்டு ஆண்டு தொடங்கி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வரை யோக ஞானம் தவம் இருந்தார். யோக ஞானம் என்பது ஔவையார் தன்னுடைய அகவலிலே மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பிய கருத்தறிவித்தே என்பார். இதனை திருமூல மகரிஷி ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு கூற்றை உதைக்கும் குறியாமே என்பார். இதுவும் மரணத்தை வெல்லக்கூடிய சாகா கல்விதான். மருந்து என்பது ஒரு குழந்தையை உண்டா உண்டாக்கக்கூடிய விந்து எனும் ஒளிப்பொருள். ஒளி கூட கூட ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டாம் பாடலில் ஆறு அந்தம் ஓங்கும் மருந்து, அதற்கு அப்பாலுக்கும் அப்பாலும் ஆன மருந்து. ஐயாயிரத்தி இரநூத்தி எழுவத்தெட்டாம் பாடலில் சாலை விளக்கும் மருந்து, சுத்த சன்மார்க்க சங்க மருந்து. ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்தாம் பாடலில் தன்னை அழித்த மருந்து என்றும் சாகாத நல்வரம் தந்த மருந்து. ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் மலமைந்தும் நீக்கும் மருந்து, புவி வான் அண்டமெல்லாம் வளர்க்கும் மருந்து.
நம் பெருமான் யோகஞான பயில நடராஜபதி மாலை பதினாலு பாடல் எண் இருபத்தி நாலில் இறைவன் இவரை யோகஞானம் புரிய சொன்னதாக கூறுகிறார். என் அருகணைந்து நல்லுரை எழுப்பி மகனே, நல் யோகஞானம் எனினும் புரிதலின்றி நீ நலிதல் அழகோ, எழுந்தே ஈட்டுக நீ எண்ணம் பாலிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே. இந்த தவம் ஐயாயிரத்தி இரநூத்தி எழுவத்தெட்டில் எழுபத்தெட்டாம் பாடலில் சாலை விளக்குவதாக கூறுகிறார். சுத்த சன்மார்க்கம் மருந்து என்கின்றார். இந்த தவம் சுத்ததேகம் பரணத பிரணவதேகம் பெற்று மலமைந்தும் நீக்கி அருளமுதம் உண்டு சாகாவரம் பெற்றுவிட்டார். ஆனால் இதற்கு மேல் ஞானதேகம் உள்ளதை அறிகிறார். அதுதான் பூரண வாழ்வு என்று இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று தர்மசாலை நிறுவி மூன்று வேளையும் அன்னவரையும் செய்ய செய்து வருகிறார். கொல்லா நெறியே குருவொரு நெறி. தன் உடலில் உள்ள என்றும் அழியா ஒரு குழந்தையை உண்டாக்கூடிய ஒளிப்பொருளை வீணாக்குவது கொலை என இவர் கொலை என இறைவன் அவருக்கு கூறினார். நம் பெருமான் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து குழந்தை குறித்த காலத்தில் கூடலாம், மற்ற காலங்களில் கூடாதிருப்பது நன்று என நம்மீது இரக்கம் கொண்டு உரைநடை பகுதி நூற்றி ஏழில் தேக நீடிப்பதற்கு தீப பிரமாணம் உண்மையை கூறியுள்ளார். பிற உயிரை தன்போயிர் தன்னுயிர் போல் எண்ணாது அதை கொன்று தின்பவர்க்கு அருள் ஒருபோதும் கூடவே கூடாது எனவும், உயிர்கொலை புலைப்பசிப்பு உடையவரெல்லாம் சத்தியஞான சபையை புறம் வடலூரில் பார்க்கலாம், தரிசிக்கலாம் வெளியே நின்று. ஆனால் அகமாகிய புருவத்துக்குள் போக முடியாது. போகுவதற்கு பாதை காட்டுகிறார். பசியினால் இழத்தே வீடுதோறு இறந்தும் பசியறாத இருந்த வெட்டரை கண்டு உள்ளம் பதைத்தேன் என்பார். ஆக எவ்வித ஆதாரமின்றி வறுமை பிடியில் சிக்கி தினம் தினம் அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வோம் என்று ஏங்கும் ஏழை பசியின் கொடுமை மிகவும் கொடியது. காரணம், நேரமாக ஆக வயிறு பற்றி எரிய எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் பசித்தீ அணையாது. நம் உயிரை வாட்டி வதைக்கும். இந்த பசி தொடர்ந்தால் உயிர் போய்விடும். அவருக்கு நீ உணவு கொடுத்து காப்பாற்றியதால் அவருக்கு நீதான் கடவுள். பிற உயிரை காப்பாற்றுவது இறைவன் வேலை. அந்த வேலையை நீ பலகாலம் தினசரி உன் தரத்துக்கு தக்கவாறு கடைசி வரை கொள்கையாக கொண்டு பிற உயிரின் பசி துன்பத்தை போக்க உனக்கு எவ்வித துன்பமும், அதாவது நோய் பிணி இன்றி வாழ உன் உயிர் பொருளை நீ செய்த உபகாரத்தால் இறைவனின் உபகார சக்தி கூடி காப்பாற்றும். எனவேதான் உலகியலாரை தவம், யோகம், விரதம், ஜபம், தியானம் இவை எதையும் செய்ய வேண்டாம், ஜீவகாருண்ய ஒழுக்கமே மிகப்பெரிய யோகம் என கூறி அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என உறுதி செய்து கூறுகிறார். மேலும் நம்மை யோக ஞானம் செய்ய சொல்லவில்லை. சாகாத கல்வி தலை காட்டி கொடுத்தீர். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நீ செய்தால் உனக்கு ஆற்றல் கொடுக்கிறது. நீ செய்ய உபகாரத்தால் இறைவனின் அருள் உபகார சக்தியாகி அருள் சக்தி கூடுகிறது. அருள் சக்தி என்பது இறைவனின் தயவு பேராற்றல். பேராற்றல் கூட அகவல் வரி ஆயிரத்தி பதினாறில் அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே எனவும், ஆயிரத்தி பதினெட்டாவது வரியில் அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருளரசு ஏற்றுகின்ற அருளிய சிவமே எனவும். ஆக பேராற்றல் கூட கூட சாகா அமுதம் உண்டு. நாலாயிரத்தி முன்னூற்றி மூணு பாடலில் கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், உலகில் பிறநிலை பற்றேன், சிவானந்த பற்றே என் பட்டண பட்டினேனே. இவ்வாறா இவ்வாறாக சாகா கல்வியில் சாகும் தலையை சாகா தலையாக காட்டி கொடுத்தீர். மா காதல் உடையவரை மனம் கிணிவித்து அழியா வானமுதமும் மெய்ஞான மருந்து உண்ண புரிந்தீர். நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டாம் பாடலில் அறங்காதல் செய்தேன் ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் என்கின்றார். ஆக அற்றார் அழிபசி தீர்ப்பதில் மிகவும் விருப்பம் கொண்டு நாம் செயல்பட கல்லாய மனம் கரைய கரைய பொன்னொழி கூட மனம் கனிய கண்களில் நீர் பெருக பெருக இந்த அழுகை மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஓடி பரவிட ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி புன்னகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட ஓடுகின்ற நீர் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து பெற்ற அருளமுதம்தான் மருந்து உண்ண புனிந்தீர் என்கின்றார். போகாத புனலே சுத்த உடம்பினராம். நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டாம் பாடல் நரை மரண முப்பரியா உடம்பினரே நல்ல உடம்பினர் எனவும் நாம் விளங்க தீப விளக்கமும் தேக நஷ்டமும் விளக்கம் கூறி புனல் என்பது நீர் என்றும் அறியா பொருள் விந்து. ஒரு குழந்தையை உண்டாக்கூடிய ஒளிப்பொருள் குறைய குறைய இருள் கூடி உடலில் முதலில் மலச்சிக்கல் வந்து அது பல சிக்கலை உண்டு பண்ணி உன்னை வாதனைக்கு அழைத்து செல்லும். இந்த செம்பொருளை காப்பாற்ற தயவினால் தயாவண்ணமானால் கூடும், இல்லைன்னா உன்னை ஏமாற்றி அசுந்த உடம்பாக்கி மாரணம் உண்டு பண்ணிவிடும். புண்ணியரும் மூவரும் முனிவரும் முத்தரும் யாவரும் பெற்றிடா தயவு நெறியால் நன்னிய பொதுநிலையும் தந்தீர். நான் நெருங்க ஆண்மனே ஒருமைப்பாட்டுரிமை வழங்கி உயரலாம் நீ ஒரு உயரலாம் நீ திருநடம் செய்யும் ஒரு திது பொது என அறிந்து ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி பூரண காயமெனும் பொதுநிலையும் தந்தீர். நாகாதிபர்களும் நின்றேத்த வளர்க்கின்றனர். மூச்சு காற்றால் மனத்தை வென்ற மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் முத்திநிலை சித்திநிலை பெற்றவரும் ஓதி உணர்ந்தவர் எல்லாம் என கேட்க ஓதாமல் உறவு எனக்கு உற செய்தீர். நடராஜரே நுமக்கு நான் ஏது செய்வேனோ காரணம் ஈரன் நிலையென ஏம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். ஆக ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை கடந்து பதினேழாவது நிலையாகிய அருள் என்பது கடவுள் தயவு, பதினெட்டாவது நிலையாகிய கடவுள் நிலை அருள். அந்த அருளை ஜீவதயவால் பெற்று அம்மயமாக மயமாகிறேன். நான் உனக்கு என்ன செய்ய முடியும்? உன் வான் கருணையே கருணை என போட்டுகிறார் எம் குருநாதர். நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதமும் குலைமலாமும் நல்லூர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.